வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுகிறதா? பதுளையில் விபத்துக்குள்ளான சுற்றுலா பேருந்தை ஆய்வு செய்ய முடிவு. பிள்ளையான் வழக்கால் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கும் சிக்கல். ஈரானை அதிர வைத்த இட்ரம்பின் தாக்குதல், பாகிஸ்தான் கடும் கண்டனம். இனி விரிவான செய்திகள். பெரும்போக நெற்செய்கையின் போது எதிர்பார்த்த அளவு விளைச்சல் கிடைக்காமையினால் எதிர்வரும் காலங்களில் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான நிலை ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கருத்துரைத்த பேராதனை பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் புத்தி மரம்பே இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி 3,50,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்தின கூறியதாவது, இதுவரை அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என தெரிவித்தார். பேராசிரியர் கூற்று கணிப்பு மாத்திரமே என்று அடுத்த சில வாரங்களில் சிறுபோக அறுவடை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே நாட்டில் சில பகுதிகளில் சிறுபோகத்திற்காக பயிரிடப்பட்ட நெல் செழிப்பாக வளர்ச்சி அடையவில்லை என விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். சிறுபோக நெற்செய்கைக்காக அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட உரத்தின் தரத்தில் ஏற்பட்ட மாற்றமே இதற்கு காரணம் என விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். சட்டமா அதிபர் திணைக்கள பணியாளர்கள் மீது சமூக ஊடகங்களில் பொய்யான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதாக சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்கா அளித்த முறைப்பாட்டை தொடர்ந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பதவி உயர்வுக்காக காத்திருக்கும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிள்ளையான் எனப்படும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கு பிணை வழங்குவதை ஆதரித்ததாக சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் மீது சமூக ஊடகங்களில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பான வழக்கில் சிரேஷ்ட அதிகாரிக்கு பதிலாக கனிஷ்ட அதிகாரி ஒருவரை சட்டமா அதிபர் திணைக்களம் பிரதிநிதித்துவப்படுத்தியதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. சட்டமா அதிபர் திணைக்களம் இதுவரை 600க்கும் மேற்பட்ட குற்றப்பத்திரிகைகளை மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள நிலையில் சமூக ஊடகங்கள் மூலம் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு எதிராக இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாக தகவல் தெரிவிக்கின்றன.
பதுளை பகுதியில் விபத்துக்குள்ளான சுற்றுலா பேருந்தை மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று ஆய்வு செய்ய உள்ளது. பதுளை மகியங்கனை வீதியில் துன்கிந்த திம்பிரிகஸ்பிட்டிய 4ஆம் கட்டை பகுதியில் குறித்த பேருந்து விபத்துக்குள்ளாகியிருந்தது. இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்ததுடன் 31 பேர் காயமடைந்திருந்தனர். இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரானை தாக்கிய அமெரிக்காவிற்கு எதிராக பாகிஸ்தான் கண்டனம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் ஈரான் போர் தீவிரமாக மாறியுள்ள நிலையில் அமெரிக்கா ஈரானின் முக்கிய அணு இயக்க தளங்களை குண்டுவீச்சு மூலம் தாக்கியது. இது மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றத்தை கடுமையாக்கியுள்ள நிலையில் இது தொடர்பில் பாகிஸ்தான் தனது அதிகாரப்பூர்வ அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தாக்குதல்கள் அந்த நாட்டு சட்டங்களை மீறுவதாகவும் ஐநா ஒப்பந்தத்தின் கீழ் ஈரானுக்கு தன்னை தானே பாதுகாக்கும் உரிமை இருக்கிறது எனவும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த தாக்குதல்களின் தாக்கம் மத்திய கிழக்கு மற்றும் உலகம் முழுவதும் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் இது மிக்க கவலைக்கிடமானது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தான் அரசு ஒரு விசித்திர நடவடிக்கையில் இட்ரம்பை 2026 அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.